அரசு டாஸ்மாக் கடைகளில் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்யக்கோரி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். டாஸ்மாக் கடைகளில் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்யக்கோரி தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் திருமழிசையில் உள்ள அரசு டாஸ்மாக் கிடங்கு முன்பு நேற்று 100க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட டாஸ்மாக் ஊழியர்கள் டாஸ்மாக் மாவட்ட மேலாளரிடம் மனு ஒன்றை அளித்தனர். அதில் பல்வேறு மாவட்டங்களில் டாஸ்மாக் கடைகளில் காலி மது பாட்டில்கள் திரும்ப பெறும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில்.
வரும் செப்டம்பர் மாதம் முதல் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள டாஸ்மாக் கடைகளிலும் நடைமுறைப்படுத்த உள்ளது. தற்போது டாஸ்மாக் கடைகளில் ஊழியர்கள் பற்றாக்குறை இருப்பதாகவும் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறுவதில் பெரும் சிக்கல் ஏற்படும் என்பதால் இதனை திரும்ப பெற வேண்டும் எனவும் ஏற்கனவே 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் டாஸ்மாக் பணியாளர்களின் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், டாஸ்மாக் கடைகளில் கழிப்பிட வசதி அமைத்து தர வேண்டும், பணியின் போது இறந்து போனால் வாரிசுகளுக்கு பணி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மனுவாகவும் அளித்தனர். இதனால் அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்க வெள்ளவேடு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கத்தின் சிறப்பு தலைவர் தோழர் கு. பாரதி அவர்களின் ஆலோசனைப்படி இன்று தமிழகம் முழுவதும் வரும் செப்டம்பர் மாதம் முதல் காலி பாட்டில்கள் திரும்ப பெறும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்து அதில் மாற்று திட்டத்தை ஏற்படுத்தி தரணும்னு இன்றைக்கி தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் முழக்கமிட்டு மாவட்ட மேலாளர் மனு அளிக்கப்பட்டது. ஆகவே இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்து அதில் உள்ள சிரமங்களை போக்கி மாற்று வழி ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி விற்பனையாளர் நலச் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ காலி மது பாட்டில் வாங்குறதுல என்ன நடைமுறை சிக்கல் இருக்குது?
காலி பாட்டில் வாங்குற இட சிக்கல் என்னன்னா, இடவசதி, போதிய இடவசதி கிடையாது. பணியாளர்களுடைய பற்றாக்குறை இது ஒரு காரணம். ரெண்டாவது, ஏற்கனவே வந்து 35,000 பணியாளர்கள் வந்து இப்போ வந்து 28,000 பணியாளர் தான் இருக்காங்க. 4ல் ஒரு பங்கு பணியாளர்கள் இறந்துட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினா இதில் இருக்கிற இடவசதியும் பணியாளர்களுடைய பற்றாக்குறை இது போன்ற நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. ஆகவே இதை வந்து போக்கி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி நாங்கள் விற்பனையாளர் சங்க சார்பாக தமிழகம் முழுவதும் கோரிக்கை மனுவாக இன்று மாவட்ட மேலாளர் அவர்களிடம் மனு அளித்துள்ளோம். ஆகவே அரசும் நிர்வாகமும் இதனை மறுபரிசீலனை செய்து நடைமுறைப்படுத்திட விற்பனையாளர் சங்க சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
வேற எதனா கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஆல்ரெடி ஏற்கனவே 21 வருஷமாக வேலை செய்கிறோம். எங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு இல்லை, பணி நிரந்தரம் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, இஎஸ்ஐ வசதி இல்லை. இதெல்லாம் வந்து நாங்கள் பல முறை அரசுக்கும் நிர்வாகத்துக்கும் கோரிக்கையாகவும் போராட்டம் மூலமாகவும் மனுவாகவும் அளித்து வருகிறோம். ஆகவே கருணை கொண்டு தமிழக முதல்வர் அவர்கள் இதனை உடனடியாக எங்களுடைய கோரிக்கையில் கனிவோடு பரிசீலனை செய்து எங்கள் வாழ்வாதாரத்துக்கு வழிவகை செய்திட தமிழக முதல்வர் அவர்களையும் டாஸ்மாக் நிர்வாகத்தை அவர்களையும் வலியுறுத்தி கேட்டு.